வணக்கம் நண்பர்களே, இது நம்ம இயற்கை நண்பன் சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த படத்தில் பார்த்துட்டு இருக்க குழிப்பேரி பழத்தினுடைய மரத்தையும் அதன் பயன்களும் பற்றி தான் கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதாங்க குழிப்பேரி பழத்தினுடைய மரம். இந்த மரம் அதிகமாக குளிர் பிரதேசமான பஞ்சாப் மற்றும் காஷ்மீரில் அதிகமாக காணப்படுது. இந்த பழத்துக்கு மறுபெயர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இங்கிலீஷில் வந்து பீச் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹிந்தியில் ஆடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பழத்தை சாப்பிட்றதுனால ஏராளமான நன்மைகள் இருக்குது. அதில் முதலாவதாக குழிப்பேரி பழங்களை உட்கொள்வதால் தொற்று நோய்கள், இதய நோய்கள் ஆகியவற்றை குணப்படுத்தி இரத்த ஓட்டத்தில் உள்ள கொழுப்பின் அளவை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ளலாம். இரண்டாவதாக, இந்த பழத்தினை உட்கொள்வதால் நரம்பு மண்டலம் மூலமாக நரம்பின் செல்களை பாதுகாக்கிறது. மேலும் சிறுநீரகத்தில் உருவாகும் கல் மற்றும் கட்டிகளை இந்த பழங்களை சாப்பிடுவதால் தடுக்க முடியும். மூன்றாவதாக, இந்த பழத்தில் வைட்டமின் ஏ மற்றும் சி அதிகம் உள்ளதால் இந்த பழத்தை முகத்தில் பூசினால் சரும சுருக்கங்கள் நீங்குவதோடு சரும துளைகளில் உள்ள அடைப்புகள் நீங்கி சுத்தமாகவும் முகம் பொலிவுடனும் இருக்கும். நான்காவதாக, இந்த பழத்தில் வைட்டமின் B6 உள்ளதால் கர்ப்பிணிகள் சாப்பிட வேண்டிய பழங்களில் ஒன்றாக இந்த பழம் உள்ளது. ஐந்தாவதாக, கோடையில் வெளியில் சென்று களைப்புடன் வருபவர்கள் இந்த பழத்தினை சாப்பிடலாம். ஏனென்றால் இதில் நீர்ச்சத்துகள் அதிகம் கொண்ட பீட்டா கரோட்டின் இருப்பதால் உடல் வறட்சியை போக்குகிறது. இந்த அளவுக்கு நன்மைகள் கொண்ட இந்த பழம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டாகவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். இந்த பழத்தை யாராச்சும் சாப்பிட்ருந்தாலோ இல்லை இந்த மரத்தை யாராச்சும் பார்த்துருந்தாலோ கமெண்டில் போயிட்டு மறக்காமல் சொல்லிவிட்டு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.